வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்ம கூடவே இருக்கிற ஒரு சில வேஷம் போடுற மனுஷங்களுக்கு முன்னாடி உண்மையான பாசம் கொஞ்சம் தோத்து தான் போயிடுது. ஆனா இந்த மானங்கெட்ட மனசுக்கு தான் எது பாசம் எது வேஷம்னு புரிஞ்சுக்கவே தெரியலங்க. கடைசியில பட்டாதான் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே புத்தி வரும். இங்க விட்டு கொடுக்கறதுக்கும் விட்டுட்டு போறதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். உறவுகள் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இழுத்து புடிச்சு எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து நடந்துக்குவாங்க. யாருமே வேணான்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் விட்டுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இங்க உண்மையான உறவு இருக்கு பாத்தீங்களா, அது கட்டாயமா நமக்காக விட்டு கொடுக்கும். யாருக்கிட்டையும் நம்மள பத்தி விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. அப்படி யாராவது நம்மள பத்தி அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து பேசுறாங்கன்னா அது கட்டாயமா உண்மையான உங்க மேல பாசம் இருக்கக்கூடிய உறவே கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்க ஒரு உறவை நம்பி அவங்க மேல ரொம்ப பாசம் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நமக்கு துரோகம் பண்ணும்போது அந்த உறவு பொய்ன்னு தெரிய வரும்போது கட்டாயமா அடுத்த எந்த உறவையுமே நாம நம்ப முடியாத அளவுக்கு நம்மளோட மனநிலை பாதிச்சிடும். சோ யாரையுமே முதல்ல ஒரு தடவை நீங்க நம்பிக்கை வைக்கும் பொழுதே அவங்க நல்லவங்களா அப்படின்னு யோசிச்சு அதுக்கப்புறமா அவங்க மேல உங்களுடைய முழு நம்பிக்கையும் வைக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க புரிதல் இல்லாத உறவுகளோடு நம்ம பயணம் பண்றப்போ அது கடைசியில போய் எங்க நிக்கும்னா பிரிவு அப்படிங்கிற ஒரு எல்லை கோட்டுல தான் நிக்கும். இங்க புரிதல் புரிதல் இருக்கக்கூடிய இடத்துல ஆணவத்திற்கு இடமே இருக்காதுங்க. புரிதல் இருக்கக்கூடிய இடத்துல அடுத்தவருடைய ஆலோசனைக்கு இடம் இருக்காது. புரிதல் இருக்கக்கூடிய இடத்துல நீயா நானா அப்படிங்கிற போட்டி இருக்கவே இருக்காதுங்க. புரிதல் இருக்கக்கூடிய இடத்துல பிரிவிற்கு இடமே கிடையாது. சோ நம்ம என்னைக்குமே புரிஞ்சுக்கிட்டு நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூட இருக்கிற துணை கட்டாயமா கடைசி வரைக்கும் நமக்கு என்னைக்குமே ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனை வந்து நம்மளுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்க பொய்யான சில உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க சில நேரத்துல எங்கடா போயிட்டாங்க அப்படின்னு நம்ம தேடுவோம். சோ பொய்யான உறவுகள் நமக்கு தெரியாது, இந்த உறவுகள்லாம் எங்க போனாங்க அப்படின்னு தோணும். இன்னும் சில உறவுகள் பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் எதுக்காக நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு தோணும். இது எல்லாமே நம்ம அனுபவத்துக்கு அப்புறம் தான் அட பாவிங்களா, இவங்களா இந்த அளவுக்கு மோசமானவங்களா, இந்த அளவுக்கு நல்லவங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில அனுபவத்தை அனுபவம் தான் நமக்கு வந்து உணர்த்தும். அதே மாதிரி இங்க நாம தேவையில்லை அப்படின்னு ஒரு சிலர் முடிவு பண்றதுக்கு முன்னாடியே நாமளே அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துறது தான் நமக்கு நல்லதுங்க. இங்க தொலைந்து போகாமலும் தொந்தரவு செய்யாமலும் தேடுற தூரத்துல அவங்க இருந்தாலே போதும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல நம்ம தூக்கி வச்சு தலைக்கு மேல கொண்டாடின நம்ம கூடவே வச்சுக்கிட்டு இருந்த ஒரு சில உறவுகளை தான் இந்த மாதிரி நினைக்கக்கூடிய சூழல்ல உருவாக்கி விட்டுருது காலமும் சூழ்நிலையும் அவங்க நடந்துக்கக்கூடிய அந்த விதமும். அதே மாதிரி இங்க யாரை எங்க வைக்கணும் அப்படிங்கறதுல நீங்க தெளிவா இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இருக்க வேண்டிய இடத்துல இருக்க மாட்டீங்க. சோ எல்லாருக்குமே சரியான லிமிடேஷனோட உங்களுடைய வாழ்க்கையில இடம் கொடுங்க. இங்க எந்த உறவா இருந்தாலும் சரிங்க, அதுல உண்மையான பாசம் இருந்தா மட்டுமே நீ விலகி நின்னாலும் அது உன்னை உன்னை வந்து மறுபடி மறுபடி வந்து உனக்காகவே இருக்கும். சோ அந்த இடத்துல உண்மையான பாசம் இல்ல அப்படின்னா நீ எக்கேடு கெட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நம்மளை விட்டு விலகத்தான் போவாங்க. சோ என்னைக்குமே எந்த ஒரு சூழல்லையுமே நமக்காக இருக்கக்கூடிய நம் நீ என்ன பண்ணாலும் சரி உனக்காக நான் இருக்கேன்னு கை கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த உறவுகள் நமக்கான உறவுகள். அவங்கள என்னைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிகமான போதை என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க நமக்கு பிடிச்சவங்களோட பாசத்துக்காக நம்ம ஏங்குறது இருக்கு பாத்தீங்களா, இதுதாங்க உலகத்திலேயே அதிகமான போதை. அதே மாதிரி இந்த சொந்த பந்தம்லாம் வேணும் வேணும்னு நாம தான் நினைப்போம். ஆனா நம்ம கூட இருக்கிறவங்க அப்படிலாம் நினைக்கவே மாட்டாங்க. நாம தான் இழுத்து புடிச்சு அவங்க வேணும் இவங்க வேணும் அப்படின்னு நினைப்போம். அவங்க எல்லாம் வந்து ஒரு சிலர்லாம் வந்து நம்மள சும்மா கால் தூசு மாதிரி கூட நினைக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்க வசதியா இருப்பாங்க, பணக்காரங்களா இருப்பாங்க. நாம அவங்களுடைய ஈக்குவலுக்கு இருக்க மாட்டோம். சோ அவங்க நம்மள வந்து ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டோம். ஆனா நாம அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா தடபுடலா செய்யறது, அவங்களுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதெல்லாம் பண்ணுவோம். பட் நாம அவங்க இடத்துக்கு போனோம் அப்படின்னா சரியான ரெஸ்பான்ஸே இருக்காது. காரணம் என்னன்னா அங்க பணம் தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பழகுறவங்க நாளைக்கு விலகுவாங்க. எல்லா உறவு உறவுகளுமே அப்படித்தாங்க. சோ எந்த ஒரு உறவுகள் கூடமே பழகிறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட இருந்து விலகிறதுக்கும் கத்துக்கோங்க. ஏன்னா கட்டாயமா காலம் என்னைக்காவது ஒரு நாள் பிரிவையும் ஏற்படுத்தி விட்டுரும். இங்க போலியான உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்மளை பத்தி கட்டாயமா அடுத்தவங்க கிட்ட போய் தப்பாதான் சொல்லுவாங்க. நம்ம கிட்ட நம்மளை பத்தி பெருமையா பேசுறப்பவே நீங்க யோசிச்சுக்கணும், நம்மளை பத்தி நம்ம கிட்டயே பெருமையா பேசிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் நம்மளை பத்தி தப்பா பேசுவாங்க. சோ இந்த மாதிரி உறவுகளை உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க தள்ளி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. நீங்க எவ்வளவுதான் பாசம் வச்சாலும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எல்லாருமே நமக்கு மூணாவது மனுஷங்களா தான் ஆயிடுவாங்க. சோ எல்லார்கிட்டையுமே ஒரு லிமிடேஷனோட இருந்துக்கிறது தாங்க நமக்கு நல்லது. சோ கலண்டு விழற வரைக்கும் முகமூடிகள் தான் முகம் அப்படின்னு நாம எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்கோம். சோ அதுக்காக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யார்கிட்டயுமே எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சரியான முறையில நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு மனுஷங்களாலையும் நமக்கு காயம் ஏற்படாது. நம்மளுடைய வாழ்க்கையும் சரியான முறையில பயணம் பண்ணலாம். என்னதான் நம்ம ஜாக்கிரதையா இருந்தாலும் ஒரு சில உறவுகள் நம்ம காயப்படுத்ததான் செய்வாங்க. அந்த காயத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு அடுத்த தடவை இதே மாதிரி எந்த உறவுகளாலையும் நம்ம அடிபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் உங்களுடைய மனசுல வச்சுக்கோங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா சூப்பர் thanks பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.